வணக்கம் மகளே. திருமணமானவருடன் உல்லாசமாக இருந்தபோது மனைவியிடம் கையும் களவுமாக சிக்கிய இளம்பெண்ணுக்கு நடந்த சம்பவம் தொடர்பாக வீடியோ ஒன்று தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஆந்திரா மாநிலம் அனகாப்பள்ளி சோடவரம் எல் சிங்கவரத்தை சேர்ந்தவர்தான் ஹரிதா. இவர் ஸ்ரீகாகுளம் மாவட்டம் பாலகொண்டாவை சேர்ந்த விவேக் என்பவரை காதலித்து பெரியவர்களின் முன்னிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு டிசம்பர் பதினேழாம் தேதி திருமணம் செய்து கொண்டார். இவர்களின் குடும்ப வாழ்க்கை சில காலம் மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த நிலையில்தான் ஒரு வருடத்திற்குள் விவேக் தன்னுடைய மனைவி உயரம் குள்ளமாக இருப்பதாக கூறி ஏதேதோ காரணத்தை சொல்லி அவரிடம் விவாகரத்து கேட்டு வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் விவேக் ஸ்பாவிற்கு செல்லும்போது அறிமுகமான மாதுரி என்ற பெண்ணுடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டது. இந்த பழக்கம் இருவருக்கும் இடையே திருமணத்துக்கு மீறிய உறவாக இருந்துள்ளது. இருவரும் அடிக்கடி தனிமையில் சந்தித்து உல்லாசமாக இருந்து வந்திருக்கிறார்கள். எனவே மாதுரிக்கு ஸ்கூட்டி, நகைகள், விலையுயர்ந்த பொருட்கள் போன்றவற்றை வாங்கி கொடுத்து வந்துள்ளார் விவேக். இதனை அறிந்த அவருடைய மனைவியான ஹரிதா சண்டையிட்டதால் மனைவிடன் தகராறு செய்து விவாகரத்துக்கும் விண்ணப்பித்தார். இந்த நிலையில்தான் விசாகப்பட்டினத்தில் சீதம்தாராவில் உள்ள ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் மாதுரியுடன் தங்கி வாழ்ந்து வந்தது தெரியவந்ததை அடுத்து ஹரிதா தன்னுடைய குடும்பத்தாருடன் அவரை கையும் களவுமாக பிடிக்க வேண்டும் என உறவினர்களுடன் விவேக் தங்கியிருந்த அந்த வீட்டிற்கு சென்று மாதுரியுடன் இருப்பதை கையும் களவுமாக பிடித்தார். இதற்கிடையே மாதுரி அங்கிருந்து தப்பி ஓடிய நிலையில் விவேக்கை பிடித்து விசாகப்பட்டினம் காவல் நிலையத்தில் அவர்கள் அழைத்துச் சென்று தனக்கு நியாயம் பெற்று தர வேண்டும் எனவும் முறையிட்டுள்ளனர். ஆனால் அவர்கள் விவாகரத்து வழக்கு நீதிமன்றத்தில் உள்ளதால் அவர்களை நீதிமன்றத்தில் பார்த்து கொள்ளும்படி கூறியுள்ளனர் போலீசார்.